MK ஸ்டாலினை சம்பவம் செய்த அண்ணாமலை, இதை செய்வது உங்கள் மகள் மருமகன் தானே, புட்டு புட்டு வைத்த அண்ணாமலை. சமீபத்தில் டாஸ்மாக் கடைகளை குறிவைத்து நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை சோதனையில் மிகப்பெரிய முறைகேடு நடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் இது திமுக அரசுக்கே ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில் எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு மக்கள் மத்தியில் கோபம் வருகிறதோ அப்போதெல்லாம் திமுக கையில் எடுக்கும் ஆயுதம் இந்தி எதிர்ப்பு. அந்த வகையில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு தேசிய கல்விக் கொள்கைக்கான நிதி வழங்கப்படாது என மத்திய கல்வி அமைச்சர் பேசியதை தமிழ்நாட்டிற்கு நீதி கொடுக்க மாட்டேன் என்கிறார் மத்திய பாஜக அமைச்சர் என ஒரு பொய் பிரச்சாரத்தை தமிழக மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல முயற்சித்தது திமுக. ஆனால் அது முறியடிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நாடாளுமன்றத்தில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திமுகவினர் நாகரிகமற்றவர்கள் என்று பேசியதை தமிழக மக்களை பாஜக அமைச்சர் நாகரிகமற்றவர்கள் என பேசிவிட்டார் என திரித்து தமிழக மக்கள் மத்தியில் பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் வேளையில் திமுக இறங்கி வருகிறது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் MK Stalin தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு நாவடக்கம் வேண்டும் என தெரிவித்தவர், தமிழ்நாட்டின் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா? தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் இதனை ஏற்கிறாரா என சரமாரியாக முதல்வர் MK Stalin கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் தமிழக முதல்வர் MK Stalin எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்து தரமான சம்பவம் ஒன்று செய்துள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை, அதில் திமுகவினர் நேர்மையற்ற நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னதில் என்ன குறை கண்டீர்கள்? உண்மையைத்தானே சொல்லி இருக்கிறார் என தெரிவித்துள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை, மேலும் மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் என்கிறீர்களே, யார் அந்த மக்கள் என முதல்வரை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, உங்கள் மகன், மகள், மருமகன் தனியார் CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் நடத்தும் உங்கள் கட்சியினரும் அவர்கள் உறவினருமா என மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் என முதல்வர் தெரிவித்ததற்கு அந்த மக்கள் உங்கள் மகன், மகள், மருமகனா என பதிலடி கொடுத்த பாஜக தலைவர் அண்ணாமலை, அடுத்ததாக ஏழை எளிய மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்வது யார் என்று தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். உங்கள் சாயம் வெளுத்து விட்டது திரு MK Stalin அவர்களே, இனியும் தமிழக மக்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது என முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தக்க பதிலடி கொடுத்து தரமான சம்பவம் செய்துள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை. இந்த நிலையில் ஆளும் திமுக அரசின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வரும் நிலையில் அதை பாஜகவுக்கு எதிராக திருப்பும் வகையில் ஹிந்தி எதிர்ப்பை கையில் எடுத்துள்ள திமுகவின் அனைத்து ராஜதந்திரங்களையும் பாஜக தலைவர் அண்ணாமலை உடைத்து எறிந்து வரும் நிலையில் அடுத்து என்ன செய்வது என திக்கு முக்காடி வருகிறது திமுக.
உங்கள் Dinaseval.